ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்போதுமே குரூப் 4ல் பஞ்சாயத்து ராஜ் கமிட்டிகளை பற்றி தான் கேட்டு பார்த்துருப்போம். இந்த குரூப் 4 எக்ஸாமில் பஞ்சாயத்து ராஜ் அமைப்போட ஆய்வுக்குழுவை பற்றி கேட்டிருக்காங்க. இது ஆக்சுவலாக குரூப் 4 எக்ஸாமே கிடையாது, இது குரூப் 1 லெவலில் எடுத்து வச்சுருந்தாங்க. பல வருஷமாக படிச்சுக்கிட்டு இருக்க ஒரு சாமானிய மனிதனோட கனவை உடைக்கிற விதமாக இதை அன்றைக்கி நான் பார்த்தேன். வரக்கூடிய எக்ஸாமில் கூட பஞ்சாயத்து ராஜ் ஆய்வுக்குழுவை பற்றி கேட்க வாய்ப்பு இருக்குது. அதனால் மொத்தம் ஒரு 12 ஆய்வுக்குழு இருக்குது, அதை பற்றி பார்ப்போம். பஞ்சாயத்து ராஜ் புள்ளியியல் தொடர்பான குழு. இந்த குழு 1960இல் VR Rao அவரோட தலைமையில் இருந்தது. அடுத்த குழு பஞ்சாயத்து மற்றும் கூட்டுறவு நிறுவனத்தின் செயற்குழு. இந்த குழு 1961இல் SD Mishra அவரோட தலைமையில் இருந்தது. அடுத்து பஞ்சாயத்து ராஜ் நிர்வாகத்தின் மீதான ஆய்வுக்குழு. இது 1961இல் வி ஈஸ்வரன் அவர் தலைமையில் இருந்தது. அடுத்து பஞ்சாயத்து ராஜ் இயக்கத்தின் கிராம சபை நிலைக்கான ஆய்வுக்குழு 1963இல் RR Diwakar அவர் தலைமையில் இருந்தது. அடுத்து அஞ்சாவதா நியாய பஞ்சாயத்து மீதான ஆய்வுக்குழு 1962இல் GR Rajagopal அவர் தலைமையில் இருந்தது. அடுத்து பஞ்சாயத்து ராஜ் அமைப்புகளின் கணக்கு மற்றும் தணிக்கை மீதான ஆய்வுக்குழு 1963இல் எம் ராமகிருஷ்ணய்யா அவரோட தலைமையில் இருந்தது. அவர் தலைமையில் இந்த குழு மட்டும் இல்லை, இன்னொரு ஒரு குழுவும் இருக்கும். அதை பற்றி நம்ம போக போக பார்ப்போம். அடுத்து பஞ்சாயத்து ராஜ் நிதி ஆய்வுக்குழு 1963 கே சந்தானம் அவர் தலைமையில் இருக்கும். பஞ்சாயத்து ராஜ் தேர்தல் குழுவும் 1965இல் கே சந்தானம் அவரோட தலைமையில் தான் இருக்கும். அடுத்து பஞ்சாயத்து ராஜ் பயிற்சி மையம் குழு. இந்த குழு 1966இல் ஜி ராமச்சந்திரன் அவர் தலைமையில் இருந்துச்சு. அடுத்து பத்தாவதா பஞ்சாயத்து ராஜ் அமைப்பின் கணக்கு மற்றும் தணிக்கை மீதான ஆய்வுக்குழு. இதுக்கு முன்னாடி 1963இல் ராமகிருஷ்ணய்யாவை பார்த்துருப்பீங்க இந்த குழுவுக்கு தலைமையாக. ஆனால் இந்த குழு 1966இல் RK கண்ணா அவர் தான் தலைமை தாங்கியிருப்பார். அடுத்து 11வது குழு சமூக மேம்பாட்டு மற்றும் பஞ்சாயத்து ராஜ் தொடர்பாக அமைக்கப்பட்ட ஐந்தாண்டுக்கான செயற்குழு. ஆக்சுவலாக ராமகிருஷ்ணய்யா தான் இந்த குழுக்கும் வருவார். 1972 எம் ராமகிருஷ்ணய்யா ஐந்தாண்டுக்கான செயற்குழு. அடுத்து கடைசி ஒன்றா பஞ்சாயத்து ராஜ் மற்றும் சமூக மேம்பாட்டிற்கான குழு 1976இல் தயா சௌபி அப்படிங்கிறவங்க இதுக்கு தலைமை தாங்கியிருப்பாங்க. அப்போது இந்த கொஸ்டினை பாருங்கள். பஞ்சாயத்து ராஜ் தேர்தல் குழு கே சந்தானம், அது ரைட்டு தான். பஞ்சாயத்து ராஜ் பகுப்பாய்வு மற்றும் புள்ளியியல் குழு இதுக்கு யார் அப்படின்னா ராவ் அவர் தான் வருவார். புள்ளியியல் குழு ராவ் வருவார். பஞ்சாயத்து ராஜ் பயிற்சி குழுக்கு வந்து ஜி ராமச்சந்திரன் அவர் வருவார். அடுத்து பஞ்சாயத்து ராஜ் நிர்வாக குழுவுக்கு வி ஈஸ்வரன், இவர் ரைட்டு தான். அப்போ ஆப்ஷன் பி தான் கரெக்ட்.